துலாம் ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தெய்வ பிரசன்ன வாக்குல எது மாதிரியான தெய்வ வாக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மகாகாஷ் ஒரு நல்ல ஒரு தகவலை கூட. ஆஹா, அற்புதமான யோகம், அடித்தது ஜாக்பாட், தொழிலில் பெரிய வெற்றி, குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய சந்தோஷம், தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, நினைச்சது நினைச்சது போல செய்து முடிப்பது, பெரிய ஒப்பந்தம் போடுவது, ஞான சம்பந்தம் கிடைப்பது, ஆன்மீக பிரயாணம் போவது, கோவில் கட்டி மகிழ்வது, வீடு கட்டி மகிழ்வது, பெரிய வேலைக்கு செல்வது, அரசியலில் பெரிய வெற்றி, சினிமா துறையில் மிகப்பெரிய வெற்றி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா குலதெய்வம் வந்தாச்சு, குலதெய்வத்தோட இஷ்ட தெய்வமான மகாலட்சுமி வந்தாச்சு, காவல் தெய்வங்கள் வந்தாச்சு, முன்னோர்களும் வந்தாச்சு. இப்படி எல்லாரும் கூட்டு சேர்ந்து வந்து முன்னாடி நின்று துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனி நாங்க வந்து உங்களை உயர்த்துறோம் அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கு. உங்களுடைய சொந்த ஜாதக அமைப்பில் தெய்வ பிரசன்னங்களோ சோழி பிரசன்னங்களோ நேரடியாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது உங்களுடைய பர்சனல் சொந்த விஷயங்கள் வெளியில் வந்துடும். பொது பலனில் சரியான லாபம், புகழ், மரியாதை. இதுவரைக்கும் உறவுகள் மத்தியில் நீங்கள் யாருன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ உறவுகள்லாம் வியந்து பார்க்கின்ற அளவுக்கு உயர போறீங்க. தொழிலில் வெற்றி, பிரயாணங்களில் வெற்றி, வெளிநாடு செல்லக்கூடிய நபர்களுக்கு வெற்றி, இப்படி எத்தனை வெற்றிகளை சொல்ல முடியுமோ அத்தனை வெற்றிகளும் உங்களுடைய காலடியில். கிரகங்கள் எதுபோல நன்மை செய்தாலும் செய்யாவிட்டாலும் குலதெய்வங்களும் உங்களுடைய முன்னோர்களும் செய்வதற்கு காத்து நிற்கிறாங்க.
இங்கே தான் நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கணும். இப்போது குலதெய்வம் முன்னோர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுற இந்த காலத்தில் துலாம் ராசி அன்புள்ளங்கள் உங்களுடைய செயல்பாடு உயர்வாக இருக்கணும். எப்பவுமே உயர்வான சிந்தனை உள்ள நீங்கள் கோவில் கட்ட முயற்சி எடுக்கலாம், வீடு கட்ட முயற்சி எடுக்கலாம். எதிரிகள் உங்களை கண்டு பயந்து ஓடுவான், கடன் காணாமல் போயிடும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிப்பது, புதையல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைப்பது, இதுபோல திடீர்னு அசுர வெற்றி, வெளிநாடுகள்ல இருந்து அழைப்பு வர்றது, அங்கே போய் மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிப்பது, நட்புக்கள் விரிவடைவது, இப்படி மிகப்பெரிய ஏற்றமும் லாபமும் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கு. உங்களுடைய சுயமான ஜாதகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்தாலும் கூட இந்த தெய்வ பிரசன்ன வாக்குல இந்த புது பலனில் குறைஞ்சது துலாம் ராசியில் 3 கோடி நபர்களாவது இருப்பீங்க. ஒரே ராசியில 3 நட்சத்திரத்துக்காரர்களும் இருப்பீங்க. உங்களுக்கு யோக பலம், தெய்வ பலம், தொழில் பலம், நட்பு பலம், காதல் பலம், மனைவி பலம், பிள்ளைங்க பலம், எல்லா பலமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒன்றாக சேர்ந்துருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். என்ன முயற்சி எடுக்கலாம்? சொந்தமாக தொழில் செய்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம், வியாபாரம் செய்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம், வண்டி வாகனம் வாங்குவதற்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கலாம். எத்தனை முயற்சி பார்த்தீங்களா? காலமும் நேரமும் ஒருவனுக்கு கூடி வந்துட்டா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துலாம் ராசி அன்புள்ளங்களே, காலமும் நேரமும் இந்த நேரத்தில் கூடி வந்திருக்கு. கவனமா இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகளை தெளிவாக எடுத்து வைங்க. குலதெய்வமும் சப்போர்ட்டுக்கு இருக்கு, இஷ்ட தெய்வம் மகாலட்சுமியும் வந்தாச்சு. இந்த வாக்கும் உங்களுக்கு நல்ல வாக்காக வந்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நினைத்தது நிறைவேறுது, தடை உடையுது, கேஸில் ஜெயிக்கிறீங்க, வராத பணம் வருது, பணமே இல்லாதவனுக்கு பணக்காரனாக போறீங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் துலாம் ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த தெய்வ வாக்கு, பிரசன்ன வாக்கு அற்புதமாக வந்திருக்கிறது. நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க. நீங்கள் தொட்டது துலங்குது. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் துலாம் ராசி அன்புள்ளங்கள் காத்திருங்கள்.